முருகப்பெருமான் ஞான குருவாக அமர்ந்திருக்கும் ஸ்தலம். மகாமுனி அகஸ்தியரும் ஆதிசங்கரரும் வழிபட்ட ஸ்தலம். பகழிக்கூத்தரின் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், குமரகுருபரரின் கந்தர் கலிவெண்பா என்று எத்தனையோ படைப்புகளை பெற்ற சிறப்புமிக்க ஸ்தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூரின் பெருமைகள் ராமாயண காலம் தொட்டே சொல்லப்பட்டு வருகிறது. வால்மீகி ராமாயணத்தில் கபாடபுரம் என்று குறிப்பிடப்பட்ட ஊர் நம்ம திருச்செந்தூர். புராணங்கள் தவிர சங்க இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், தொல்காப்பியம், தேவாரப்பதிகம், அருணகிரிநாதர் பாடல் போன்ற நூல்களிலும் இத்தலத்தின் பெருமைகள் போற்றி பாடப்பட்டுள்ளது. எண்ணற்ற அதிசயங்களை நிகழ்த்தும் முருகப்பெருமானின் திருச்செந்தூர் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த கோவிலோட தல வரலாறு என்ன, சிறப்பு என்ன, இங்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் நடத்தப்படுகிறது, முருகனின் ஆலயத்தில் ஏன் நந்தி வாகனம் இருக்கிறது, குழந்தை வரம் கிடைக்க மக்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்கிறார்கள், வழக்கத்திற்கு மாறாக உற்சவர் முன்னிலையில் ஏன் இரண்டு மயில்கள் இருக்கின்றன, மற்ற முருகன் கோவிலெல்லாம் மலை மீது இருக்க இத்தலம் மட்டும் ஏன் தரைத்தளத்தில், அதுவும் கடற்கரையில் அமைந்துள்ளது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பவர் நளினி. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன. அவை ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவை ஆகும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனிருப்பான் என்பதற்கு ஏற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைந்துள்ளது. இரண்டாவது படைவீடான திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பதால் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனி சிறப்பு பெறுகிறது. திருச்செந்தூரின் பழமை. முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படைவீடாக திகழும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ளது. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோவில் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில் இதுவாகும். சூரபத்மனை வென்றதன் நினைவாக அமைந்துள்ள இவ்வாலயம் அமைந்துள்ள இடம் திருச்சீரலைவாய் என முன்னர் அழைக்கப்பட்டது. திருச்செந்தூரின் சிறப்பு பெயர்கள்: அலைகள் விளையாடும் வங்கக் கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீரலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற அதுவே பெயரானது. அதனோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம், வியாழச்சேத்திரம் என்ற சிறப்பு பெயர்களிலும் அழைக்கப்பெற்றது. தல வரலாறு. முன்பொரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் ஒருவன் இருந்தான். அவன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து வரம் பெற்றவன். அவன் தேவர்களுக்கு எதிராக பல தொல்லைகளை செய்து வந்தான். அவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். அவர்களது வேண்டுதலை ஏற்று தேவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த அசுரவம்ச சூரபத்மனை அழிக்க சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின்பு சிவபெருமான் தேவர்களின் வேண்டுதலின்படி சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமானுக்கு உத்தரவிட்டார். முருகப்பெருமான் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய திருச்செந்தூருக்கு வருகிறார். அப்போது முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவரிடமிருந்து கேட்டறிந்தார். திருச்செந்தூரை படைவீடாகக் கொண்டு தனது படையுடன் தங்கி சூரபத்மனை அழிக்க வியூகம் வகுத்தார். தனது படை தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவன் தேவர்களுக்கு கொடுக்கும் தொல்லையை நிறுத்த வேண்டும் என்ற தகவலை தெரிவித்தார். ஆனால் அழிவின் விளிம்பிலிருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். கடைசியாக முருகப்பெருமான் சூரபத்மன் மீது போர் தொடுத்து சிவபெருமானிடம் வரம் பெற்று மாமரமாக உருமாறிய சூரபத்மனை வதம் செய்து அவனை சேவற்கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுள் ஆட்கொண்டு வைத்து கொண்டார். அதனால் முருகப்பெருமான் சேவற்கொடியோன் என்றும் அழைக்கப்பட்டார். இந்நிகழ்விற்கு பிறகு வியாழ பகவான் முருகப்பெருமானை திருச்செந்தூரில் தங்கி அருள் புரியும்படி வேண்டுகோள் விடுத்தார். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பினார் வியாழ பகவான்.
சூரபத்மனை வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரால் முருகப்பெருமான் செயந்திநாதர் என்று அழைக்கப்பெற்றார். இந்த இடம் திருஜெயந்திபுரம் என்று அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும், திருஜெயந்திபுரம் என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்தின் பெயர் மருவி திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுகிறது. இதற்கு திருச்சீரலைவாய் என்றொரு மற்றொரு பெயரும் உண்டு. கோயிலின் அமைப்பு ஓம் என்னும் வடிவில் அமைந்திருக்கிறது திருச்செந்தூர் கோவில். பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோயிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. இது யாழ் மட்டத்திற்கு மேலே நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்கே தொண்ணூறு அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தைந்து அடி அகலமும் கொண்டது. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலமும் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளமும் கொண்டது. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்க கோபுரத்தின் உச்சியில் ஒன்பது கலசங்கள் உள்ளன. இத்திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் எனும் மண்டபம் நூத்தி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது. இம்மண்டபத்தை நூத்தி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கின்றன. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மயில்கள் இரண்டில் முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவது இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனம் ஆவார். பெயர் காரணம்: முருகனின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் இரண்டாவது தலம். போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம்தான் படைவீடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் தனது படைகளுடன் தங்கியிருந்த ஸ்தலம் திருச்செந்தூர் மட்டுமே. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டும் கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனி சிறப்பானது. இரு தோற்றங்களில் murugan. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி இருப்பது இத்திருக்கோயிலின் சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறார்.
தீப ஒளியில் காட்சி தரும் சிவலிங்கம். சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் தனது வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். அதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது. அந்த லிங்கத்திற்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கிறது. இதேபோல சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் இருக்கிறது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீப ஆராதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும். பஞ்சலிங்க தரிசனம். வேறு எந்த முருகன் கோவிலிலும் இல்லாத ஒரு சிறப்பு திருச்செந்தூருக்கு உண்டு. இது ஒரு அஷ்டலிங்க சேத்திரம். சுப்பிரமணிய சுவாமியின் கருவறையின் இடதுபுறத்தில் ஒரு லிங்கமும், உற்சவர் சண்முகருக்கு பின்னால் இரண்டு லிங்கங்களும், சன்னதியின் பின்புறம் உள்ள பாம்பறை குகையில் ஐந்து லிங்கங்கள் என மொத்தம் எட்டு லிங்கங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. சுப்பிரமணியருக்கும் சண்முகருக்கும் அருகில் இருக்கும் மூன்று லிங்கங்களுக்கு மட்டுமே அர்ச்சகர்களால் பூஜை செய்யப்படுகிறது. சம்ஹாரம் நிகழ்ந்தபின் முருகப்பெருமான் பாம்பறை குகையில் இருந்த இந்த பஞ்சலிங்கத்தை தான் பூஜித்துள்ளார். இப்போதும் அவரே பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை செய்வதாகவும் மார்கழி மாதத்தில் தேவர்கள் இந்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்க வருவதாகவும் ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன. வெளியில் இருந்தபடி முருகரை தரிசனம் செய்யும் போதே பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகரின் இடப்புறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயலும். இதற்கு கோயில் சார்பில் கட்டண நுழைவுச் சீட்டு உண்டு. கூட்ட நெரிசல் அதிகமுள்ள சமயம் இந்த நுழைவுச் சீட்டு வழங்கப்படுவதில்லை. ராஜகோபுரம். பொதுவாக கோவில்களில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பதுதான் வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில்தான் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுரவாசல் உயரமாய் இருக்கும் காரணத்தால் திறக்கப்படாமல் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் அதாவது soorasamharam முடிவடைந்த பிறகு நடக்கும் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அவ்வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. தூண்டுகை விநாயகர் கோவில். இக்கடற்கரை கோவிலுக்கு செல்லும் பாதையின் தொடக்கத்தில் சுமார் மூன்று பர்லாங்கிற்கு முன் தூண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உப கோவிலாகும். முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இப்பெயர் பெற்றது. நான்கு உற்சவர்கள். பொதுவாக கோவில்களில் ஒரு தெய்வத்துக்கு ஒரு உற்சவர் சிலை மட்டுமே இருக்கும். ஆனால் இத்திருக்கோயிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் கந்த பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகள் இருப்பது சிறப்பு. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் உண்டு. பிரார்த்தனை. திருமண தடை உள்ளவர்கள் இத்தல இறைவனிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரன் அமையும் என்கிற நம்பிக்கை இங்கு உள்ளது. சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். குழந்தை வரம் அருளும் முருகன். வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து kavadi, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கின்றனர். தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு, அபிஷேகங்கள் செய்து வருகின்றனர். பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்கள் மனக்கவலைகளில் இருந்து விடுபட முடியும் என நம்புகின்றனர். கந்தசஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியமும் மற்றும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேரும் கிடைப்பதாக நம்புகின்றனர். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஐப்பசி மாதத்தில் திருச்செந்தூரில் பிரம்மாண்டமாக நடைபெறும் கந்தசஷ்டி soorasamhara திருவிழாவில் கலந்து கொண்டு அந்த ஆறு நாளும் ஆலயத்திலேயே தங்கி விரதமிருந்து முருகனை தினமும் kandashashtikavacham பாடி வழிபடுகிறார்கள். இப்படி வழிபடுவோர் அனைவருக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் கிருபையால் குழந்தை பிறக்கிறது என்பது இன்றளவும் நடக்கும் ஒரு ஆச்சரியமான உண்மை என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். சந்தனமலை. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தவிர மற்ற ஐந்து கோவில்களும் மலைக்கோவிலாகவும் திருச்செந்தூர் மட்டும் தரையில் கடற்கரை கோவிலாகவும் அமைந்துள்ளது. என்றாலும் திருச்செந்தூரும் மலைக்கோவில்தான் என்ற ஒரு கருத்தும் உள்ளது.
இக்கோவில் கடற்கரையில் இருக்கும் சந்தனமலை என்று அழைக்கப்படும் கந்தமாதன பர்வதம் என்ற குன்றின் மேல் அமைந்திருப்பதாகவும், பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்த காரணத்தால் அந்த குன்று உப்புக்காற்றுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து மறைந்து விட்டதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை உறுதி செய்யும் விதமாக இக்கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் பெருமாள் சன்னதிக்கு அருகிலும் வள்ளி குகைக்கு அருகிலும் சந்தனமலை சிறு குன்று போல இருப்பதை இன்றும் காண முடியும். வள்ளி குகை கோயில். இத்திருக்கோயிலில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடதுபுறத்தில் வள்ளி குகை உள்ளது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் உள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நாழி கிணறு. இக்கோயிலில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தில் உள்ள கிணறு நாழி கிணறு என்று அழைக்கப்படுகிறது. நாழிக்கிணற்றுக்கும் soorasamharam த்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. soorasamharam முடிந்த பிறகு murugan தனது கோபத்தை தணிக்க தனது வேலால் வேகமாக தரையை குத்த பீறிட்டு வந்த நீர்தான் நாழிக்கிணற்றில் இருப்பதாக நம்பிக்கை. மேலும் சூரபத்மனுடனான போரின் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக murugan தனது வேலால் இந்த கிணறை உருவாக்கினார் என்று மற்றொரு விதமாகவும் கூறப்படுகிறது. கடல் பரப்பை விட கீழ் இருக்கும் இந்த நாழிக்கிணற்றில் ஊறும் நீர் கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் காணப்படுகிறது. மும்மூர்த்திகளின் அம்சமான murugan. சிவபெருமானின் அருளால் தோன்றிய murugan ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை தந்தைக்கே குருவாக இருந்து உபதேசித்தவர். அதே மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவிற்கு பிரணவ மந்திரத்தை போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்பிற்கு உரியவராகவும் விளங்குவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர். இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மற்றும் மாசி மாத திருவிழாவின் போது சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தருகிறார். விழாவின் ஏழாம் நாளன்று மாலையில் இவர் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி சிவபெருமானாக காட்சி தருகிறார். மறுநாள் அதிகாலையில் இவர் வெண்ணிற ஆடையில் பிரம்மாவின் அம்சமாக அருளுவார். மதிய வேளையில் பச்சை வஸ்திரம் சாத்தி பெருமாள் அம்சத்தில் காட்சியளிக்கிறார். கந்த சஷ்டி.
முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டு ஆட்கொண்டார். இந்நாளே கந்த சஷ்டி விழா, soorasamharam என விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்நிகழ்வு திருச்செந்தூர் தலத்தில் நடந்ததால் கந்தசஷ்டி விழா இத்தலத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தலம் அளிக்கும் வரங்கள். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோயில் கொண்டதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இவ்விறைவனை வணங்கி பலன் பெறுகிறார்கள். ஜெயந்திநாதராய் அருள் வழங்குவதால் இங்கு முருகனை வணங்குவோர்க்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏவல், வில்லி, சூன்யம் போன்றவற்றால் பாதித்தவர்கள் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் தீவினை நீங்கி பலன் பெறலாம். குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் மக்கட்பேறை அருள்வார். வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கும் பலனை இவ்வாலயத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என சூத முனிவர் கூறுகிறார். திருவிழா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி. முருகத்தலங்களில் கந்தசஷ்டி விழா ஆறு நாட்களே நடக்கும். சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து ஏழு நாட்கள் நடத்துவர். ஆனால் திருச்செந்தூரில் கந்தசஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், soorasamharam, ஏழாம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த ஐந்து நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இவ்விழா பனிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து நடை திறந்தே இருக்கும். திருவிழா காலங்களில் நடை திறப்பு நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. செந்தில் ஆண்டவர். என்றும் மாறாத இளமையும் குன்றாத அழகையும் கொண்ட முருகனின் சிவந்த நிறத்தினால் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதர் வண்ண மயில் ஏறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம், வேகம் மற்றும் போகத்தை வழங்குகிறார். இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் திருச்செந்தூர் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். திருச்செந்தூர் முருகனின் அருமை பெருமைகளைப் பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். வீடியோவின் நீளம் அதிகரித்ததால் திருச்செந்தூர் தலம் மற்றும் முருகனின் வரலாற்றை இரண்டு பகுதிகளாக பிரித்து வழங்குகிறேன். அடுத்த பகுதியில் திருச்செந்தூர் கொடிமரத்தின் வரலாறு, அழிந்து போன திருச்செந்தூர் மலை, முருகனின் திருவிளையாடல்கள், ஆதிசங்கரர் மற்றும் விஸ்வாமித்திரரின் நோய் தீர்த்த வரலாறு, திருச்செந்தூர் கோவிலை வழிபடும் முறை, இது போன்ற நிறைய அரிய தகவல்களை அடுத்த பகுதியில் காணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த காணொளியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்து இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். மேலும் இது போன்ற நமது தெய்வங்களின் வரலாற்று பதிவுகளை பார்க்க விரும்பினால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.